Seven eight six என்ற எண் நேரடியாக இந்து மதத்தில் புனிதமான எண்ணாக கருதப்படுவதில்லை. இது இஸ்லாமிய பாரம்பரியத்தில் அதிக முக்கியத்துவம் பெற்ற எண்ணாக இருந்தாலும் இந்து மதத்தில் இது எந்த ஒரு வேத உபனிஷதங்களிலும் புராணங்களிலும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சில விசேஷ பாரம்பரிய கருத்துக்கள் இதில் உள்ளன. சில மனிதர்களும் ஆன்மீக மகான்களும் எண்களின் ஆழத்தை குறித்து விவாதிக்கும் போது செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண்ணுக்கு சில நேரங்களில் நற்சுழற்சி எண்ணாக, ஆஸ்பீஷியஸ் நம்பராக பார்க்கிறார்கள். இதற்கு பின்னால் சில சுவாரஸ்யமான எண்ணியல் விளக்கங்களும் இருக்கலாம். நியூமராலஜி கண்ணோட்டத்துல பார்த்தோம்னா seven plus eight plus six equal to twenty one, two plus one equal to three. Hindu எண்ணியல் முறையில் எண் மூன்று என்பது பிரம்மாவின் எண்ணாக கருதப்படுகிறது. சிருஷ்டி, படைப்பு, சக்தி, அறிவு, வளர்ச்சி, ஆனந்தம் ஆகியவற்றின் குறியீடு. அதனால் செவன் எயிட் சிக்ஸ் என்பது மூன்று என்ற நிலைமையில் இது வளர்ச்சி, பரிணாமம் மற்றும் தெய்வீக ஆதரவை குறிக்கும் என சிலர் நம்புகின்றனர். சிறப்பான எண்ணாக பார்க்கும் பாரம்பரியர்கள் சில ஐந்து முகத்தில் பூஜை செய்யும் சித்தர்களும் இந்த எண்ணை தங்களது பரிகார எண்ணாக பயன்படுத்தி நல்ல அதிர்ஷ்டம் தரும் எண் என கூறுவர். சிறந்த நாள், வாகனம் வாங்கும் எண், முகவரி அல்லது கடை எண்ணாக செவன் எயிட் சிக்ஸ் ஐ தேர்வு செய்வதும் வழக்கம். முக்கியமாக இந்து மதத்தின் அத்தியாய வேத அடிப்படையில் செவன் எயிட் சிக்ஸ் என்ற எண்ணுக்கு அறிவிக்கப்பட்ட சிறப்பு இல்லை. இது ஒரு தனிப்பட்ட எண்ணியல் நம்பிக்கை அல்லது கலாச்சார ஒத்திசைவு என்பதே உண்மை. மீண்டும் அடுத்த ஏஞ்சல் நம்பர் குறித்த விளக்கத்துடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவிகா சுகுமாரன்.